வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து குரு மகான்களையும் நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். இந்த புனிதமான நல்ல தினத்திலே நாம் ஒரு தெய்வீகமான சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அன்பர்களே, இன்று உலக யோகா தினம். இதை பற்றி பல்வேறு சிறப்புகளை, பெருமைகளை நாம் பேச முடியும். இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற மனிதர்கள் மகிழ்வாக வாழ்வதற்காக நம்ம முன்னோர்கள் கொடுத்த கலை இந்த யோகக்கலை. அந்த யோகக்கலையை உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்பதற்கான நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே நாமும் தீவிரமாக பயணித்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக எல்லா இடத்துலையும் இன்றைய தினம் யோகா செய்யறதுக்கான தினமாக கொண்டு வருவாங்க. ஆனால் நடைமுறையில் செயல்படுத்துறது எவ்வளோ பேர் அப்படின்னு கேட்டால் வெகு சிலர்னு தான் சொல்லணும். இந்த யோகா தினத்தை கொண்டாடுவதனுடைய நோக்கம் அதனுடைய பெருமையை, மதிப்பை உணர்ந்து நம்ம தொடர்ந்து அதையே கடைபிடிக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலை அடையணும் அப்படிங்கிறது தான். அந்த செயலைத்தான் நாம் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒன்றை தெரிந்து கொள்வதில் இருக்கின்ற பெருமையை விட அதை செயல்படுத்துவதிலே இருக்கிற பெருமை தான் உயர்வு. செயல்படுத்தும் போது தான் அது உண்மையான உயர்வாக மாறும். அப்போது அதை நம்ம கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இந்த யோகா தினத்திலே நம்ம இன்னும் ஆழமாக அதை கடைபிடிப்பதற்கான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ளணும்.
நம்ம எல்லோருக்குமே ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது. இறைவனை உணர வேண்டும், இறைத்தன்மையை உணர வேண்டும், அந்த பேரின்பத்தை உணர வேண்டும் என்று. அப்போ அதற்காக நாம் நம்மை சற்றே தயார்படுத்தி கொள்ள வேண்டும், செதுக்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இதில் செயல்படுத்துவது என்பதிலே நம்ம விட வேண்டியது தான் அதிகமாக இருக்கிறதே தவிர செய்ய வேண்டியது அதிகமாக இல்லை. ஏன்னா நிறைய விஷயத்தை மாற்றி மாற்றி செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால நாம் இங்கே விட வேண்டியது நிறைய நிறைய இருக்கிறது. அப்போது இந்த யோகா தினத்திலே நாம் நம்மை முழுக்க முழுக்க சுய கட்டுப்பாடு கொண்ட நபராக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். இந்த சுய கட்டுப்பாடு கொண்ட நபராக நாம் மாறும்போது அது எல்லா விதத்திலுமே நமக்கு ஒரு உயர்வை, மேம்பாட்டை கொடுத்துவிடும். சுய கட்டுப்பாடுனா நம்மை நாமே சீர் செய்து கொள்வது, நம்மை நாமே செதுக்கிக் கொள்வது. உதாரணமாக இப்போ நம்ம இந்த சப்ஜெக்டெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறோம். இப்போ நமக்கு இந்த பேட்சில் இருக்கிறவங்களுக்கு ஃபுல் சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கும். உடல், உயிர், மனம், குணம், இறை, இயற்கை, பிரபஞ்சம் எல்லாம். பட் அதில் செயல்படுத்துறது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? செயலுக்கு தானே விளைவு இருக்குது. அப்போது நாம் பெற்ற அந்த அறிவை கொண்டு அந்த அறிவை எவ்வளோ நம்ம செயல்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு நான் சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், உணவை உண்பது என்பது நம் வாழ்க்கைக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு தேவை. ஆனால் அந்த உணவை எப்படி உண்ண வேண்டும் என்று இயற்கையில் சில விதிகள் இருக்குது. இந்த இயற்கையில் இருக்கிற விதிகளைத்தான் இறை வழிபாட்டிற்கான விதிகளாக நமது முன்னோர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த இயற்கை விதிகள் தான் பிரபஞ்ச விதிகளாகவும் இருக்கிறது. அப்போது ஒரு சாதாரண உணவு எடுத்துக்கொள்ளுங்க. பசித்து புசி என்பது உணவினுடைய விதி இல்லையா? அப்போ நம்மள எவ்வளோ பேர் அந்த விதியை நம்ம கடைபிடிக்கிறோம்?
இல்லைங்களா? முழு கவனத்தையும் உணவில் வைத்து கொண்டு உணவை உண்ண வேண்டும் என்பது ஒரு விதி. அப்போ விதிகள் எல்லாம் நம்ம தெளிவாக இருக்கிறோம். பட் விதியை கடைபிடிப்பதில் இன்னும் கொஞ்சம் நம்ம தீவிரமாகணும் இல்லைங்களா? அதிகாலையில் எழு, பச்சை தண்ணீரில் குளி, முடிந்த வரைக்கும் இரவில் நேரத்தில் உறங்கு, இரவு உணவை அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பல்வேறு விதிகளை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். சிலவற்றை கடைபிடித்து கொண்டு இருக்கிறோம். ஜீரோன்னு சொல்ல முடியாது. நம்ம உடற்பயிற்சி, தியானம் போன்ற பயிற்சிகளை செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்முடைய வாழ்வியல் முறையிலே நம்ம அதிகமான கவனத்தை இன்னும் செலுத்த வேண்டும். ஏன்னா வாழ்வியல் முறையில் மாற்றம் வராமல் நாம் இந்த யோக பயிற்சிகளை செய்வது என்பது ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான். அப்போ அதற்கு என்ன பண்ணணும்? அதற்கு நாம் வாழ்வியல் முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். இன்றைக்கி இன்னும் நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம அதிகமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஏசி போன்ற உபகரணங்கள், ஃப்ரிட்ஜு தவிர்க்கவே முடியாத ஒரு பொருளாக நம்மை நாமே கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு பக்கம் வாழ்வியல் முறை பொருட்கள், இன்னொரு பக்கம் வாழ்க்கையில் இருக்கிற பழக்க வழக்கங்கள், இது எல்லாவற்றிலும் நான் 100% இப்போ மாற்றுங்கன்னு சொல்லலை. ஆனால் ஒரு 10% நம்ம மாற்றத்துக்கு வந்தோம்னா அது 10 வருஷத்தில் நாம் முழு மாற்றத்தை அடைந்து விட முடியும். ஆனால் அது இல்லாமல் நம்ம எத்தனை வருஷம் இருந்தாலும் நமக்குள்ள மாற்றம் அப்படிங்கிறது பெரிதாக நிகழாது. அப்போ அந்த இடத்துல நாம் கொஞ்சம் கவனித்து இந்த உலக யோகா தினத்தை ஒட்டி நம்ம பயிற்சிகளெல்லாம் செய்து வர்றோம், இன்னும் உத்வேகமாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறோம். வாழ்வியல்லையும் அதே போல் ஒரு மாற்றத்திற்கு நம்ம முயற்சி செய்யணும். இயற்கையில் பயன்படுத்த பொருட்களை தான் நான் பயன்படுத்துவேன். இன்னும் பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு நிறுத்தாமல் இருக்கோம், இன்னும் டீ காஃபி நிறுத்தாமல் இருக்கோம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வாழ்வியலை பற்றிய அறிவு எவ்வளோ இருக்குதுன்னு வேணால் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அந்த லிஸ்ட் அவுட்டில் நம்ம எவ்வளோ கடைபிடிக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச நம்ம தெரிஞ்ச விஷயத்தை கடைபிடித்தாலே போதும். எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடு, நல்ல சங்கல்பத்தோடு, அருள்காப்போடு இருக்கணுங்கிறத சொல்கிறோம். எல்லாரையும் வாழ்த்தி கொண்டே இருக்கணும்னு சொல்கிறோம். உலகத்தை அதிகப்படியாக வாழ்த்தணும்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போது இவற்றிலெல்லாம் நம்ம எவ்வளவு கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் ஒரு கணக்கெடுப்போம், சரிங்களா? நம்மை நாமே ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மை நாமே கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நமக்கு தெரிந்த சிந்தனை போதும் என்று நான் நினைக்கிறேன். இதுவே அதிகம் நமக்கு. தியானத்திலே ஒரு துரியாதீத தியானம் நமக்கு போதும், நம்ம இறையுணர்வை பெறுவது வரைக்கும். அப்போ நமக்கு இவ்வளோ விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுப்பதை நம்ம இந்த ஆண்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் இந்த பேட்சில் இருக்கிறவங்க நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. பொதுவாக இந்த உரை மற்றவங்களும் கேட்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிறது வந்து நாளைக்கு ஒரு படி மேலேயாவது இருக்கணும். 1000 படி ஏறி போகணும். பட் 1000 படியும் ஒட்டுக்கா ஏற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ஏறி போகணும். சொல்லுவாங்க இல்லையா, இந்த இதில் ட்ரைனிங்கில் வந்து ஈட் த எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் எலிஃபண்ட்டை சாப்பிட முடியுமா அப்படின்னா முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் முடியும். எப்படி? எலிஃபண்ட் எவ்வளோ கேஜின்னு கணக்கு போடுங்க. ஒரு 3 டன் 4 டன் இருக்குமா? சரி, அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 1 கிலோ சாப்பிடுவீங்களா? ஓகே. அப்போ ஒரு வருஷத்துக்கு 365 கிலோ, 10 வருஷத்துக்கு 3650 கிலோ. அப்போ நீங்கள் 10 வருஷம் சேர்ந்ததுன்னா ஒரு எலிஃபண்ட்டு சாப்பிட்லாம், அவ்வளோதான். சரிங்களா? ஒரே முட்டா சாப்பிட முடியாது எதையுமே. அப்போ நம்ம செயல்களை நம்ம அடைய வேணும்னு நினைக்கிறத திட்டமிடணும். வெற்றிக்கு அடிப்படை திட்டமிடுதல் இருக்குதுன்னு நமது மகான்கள் சொல்கிறாங்க. திட்டமிடுதல் சரியாக வந்துருச்சுனாலே 80% நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொல்கிறோம். அதனால தான் இந்த நேர மேலாண்மை அட்டவணையை நாம் இந்த உலக யோகா தினத்தில் ரிவைஸ் பண்ணுங்க. அதன்படி தான் நம்ம நடந்து கொள்ளணும்னு ஒரு உறுதி எடுப்போம். சின்ன சின்ன விஷயங்களில் கவனிப்போம் இல்லைங்களா? செல்ஃபோனை அதிக நேரம் பயன்படுத்த மாட்டேன்னு ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்வோம். தேவையான எனக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டுமே அதை பயன்படுத்துவோம்னு நினைப்போம். சரிங்களா? இன்னும் கோபத்தை தவிர்த்து கொள்வதற்கான பயிற்சிகளிலே நாம் முறையாக ஈடுபடுவோம். விழிப்புணர்வாக இருப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடுவோம். இப்படி உங்களுக்கு தெரிந்த நுட்பங்களை செயல்படுத்துவதற்கான செயல் ஆண்டாக இந்த ஆண்டை நம்ம மாற்றிக்கொள்ளணும். செயல் ஆண்டாக நான் காலையில் பேசுகிறப்ப கூட சொல்லியிருந்தேன், இந்த ஆண்டை ஆற்றல் மிக்க ஒரு ஆண்டாக நாம் மாற்றிக்கொள்ளணும். எல்லாம் ஒன்று தான். செயல் செய்தால் ஆற்றல் வரும். ஆற்றல் மிக்கதாக ஆகணும்னா செயல் வரணும் இல்லையா? அப்போ இன்னும் நம்முடைய செயல்களை திட்டமிட்டு, குறிப்பாக நேரத்தை முழுமையாக திட்டமிட்டு, அதை முழுமையாக பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் மாற்றம் என்பது தானாக நிகழும், தானாக நிகழும். அப்போ இந்த யோகா தினம் நமக்கு மிக சிறப்பான பல செய்திகளை சொல்லுகிறது. குறிப்பாக பெண்கள், அதை சொல்லி ஆகணும். பெண்களுக்கான முக்கியத்துவத்தை இந்த யோகா தினம் முதன்மையாக எடுத்திருக்கிறது. அப்போ பெண்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நீங்கள் ஃபேமிலியை முழுசாக பார்க்குறதால உங்களை நீங்கள் கவனிக்காத தன்மை 99% பெண்களுக்கு இருக்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பெருமையெல்லாம் பல முறை பல சிந்தனையில் நம்ம பகிர்ந்துருக்கிறோம். பெண்ணினுடைய பெருமை என்ன, பெண்ணினுடைய சிறப்பு என்ன, உயர்வு என்ன, மேன்மை என்ன, மகிமை என்ன. ஆனால் அதையெல்லாம் கேட்கும்போது ஒரு புல்லரிப்பாக உற்சாகமாக இருக்கக்கூடிய நாம அதனுடைய செயல்பாட்டிலே, இப்போ பெண் நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், பெண் நல்லா இருந்தால் தான் அந்த நாடு நல்லா இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டுச்சு. அதான் உண்மை கூட. அப்போது அந்த பெண்ணிற்கான ஒரு முயற்சி, பெண்ணை உயர்த்துவதற்கான ஒரு முயற்சியை பெண்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். ஆண்கள் பெண்களுக்கு எவ்வளோ தூரம் அவர்களுடைய உயர்வுக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிறது கவனிக்கணும். பெண்ணினுடைய பெருமையை மட்டும் பேசிக்கொண்டிருப்பதால் பெண்ணினம் வளராது. அந்த பெண் உடல் நலத்திலே, மன வளத்திலே, பொருளாதாரத்திலே, சமுதாய அளவிலே அவங்க உயர்த்தப்பட்டால் ஒழிய பெண்ணின் பெருமை என்பது உண்மையாகாது. அப்போ அதற்கு பெண்கள் என்ன பண்ணணும்? ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களை சரியாக பாதுகாத்து கொள்ளாமல் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை சரியாக பாதுகாத்து கொள்ள முடியாது. குடும்பத்தை சரியாக பாதுகாக்கலைன்னா குடும்பம் அனைத்துமே கெட்டு போகிறதுக்கான காரணியாக நீங்கள் மாறுவீங்க. ஆமாம், உண்மைதான். ஒரே ஒரு வீட்டில் பெண் சரியான ஒரு மனோநிலையில் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் 10 பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் சரியான மனோநிலையில் கொண்டு வர முடியும். அவங்க சமைப்பதில் தொடங்கி உறவுகளை பராமரிப்பது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு பெண்கள் பொதுவாக சொல்கிறேன், இந்த பயிற்சிக்கு வர்றவங்க ரெகுலராக பண்ணிகிட்ருக்கீங்க, மற்றவங்க இப்போது பெண்களுக்கு பொறுமை இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆண்கள் கோபப்படுற தன்மை இயல்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பெண்களே மிக அதிகப்படியான கோபப்படுற ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு உலக சமுதாய சூழலும் ஆகிப்போச்சு. அவங்களுக்கான ஒர்க்லோடு, ப்ரெஷரு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல நிலை தடுமாறும் போது அந்த குடும்பமே நிலை குலைகிறது. இன்றைக்கி நிறைய பேர் தொட்டதுக்கெல்லாம் டைவர்ஸ், வாழ முடியாது அப்படின்ற நிலை வர்றதுக்கு என்ன காரணம்னா, பெண்களுடைய தன்மை மொத்தமாக மாறிப்போச்சு. அது விட்டு கொடுத்து, சகித்து கொண்டு, ஏற்றுக்கொண்டு அன்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மை தன்மை இன்னைக்கு அப்படி இல்லை. அப்போ அதை உயர்த்தியே ஆகணும். அப்போ ஆண்கள் செய்ய வேண்டாமான்னா ஆண்களும் செய்யணும், மாற்று கருத்து இல்லை. அப்போ அந்த பெண்களுடைய உடல் ஆரோக்கியம், பெண்களுடைய மன அமைதி, அதற்கான செயலை நம்ம கொஞ்சம் ஆழமாக செய்யணும். மகரிஷி வந்ததுக்கப்புறம் பெண்களுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பயிற்சிகள் எல்லாம் கொடுத்தாங்க. இங்கே நிறைய ஆசிரியர்கள் பெண்கள் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போ இன்னும் உலகம் முழுக்க இருக்கிற அந்த பெண்களுக்கு இந்த பயிற்சியை நம்ம கொண்டு சேர்க்க வேண்டும். உலகம் முழுக்க இருக்கிற பெண்களில் அவர்கள் படுகிற துன்பம், இன்னைக்கு உடல் துன்பம் சொல்லி மாளாத அளவுக்கு துன்பம், மனப்பிரச்சனைகள் நிறைய நிறைய. அப்போ அவற்றிலிருந்து அவங்களை விடுபடுத்தி கொண்டு வருவதற்கு இந்த பயிற்சியை நம்ம கொண்டு சேர்க்கணும். அப்போ பயிற்சியை கொண்டு சேர்க்கறதுக்கு நாம் அந்த பயிற்சியை பண்ணணும். இன்று காலை கூட நான் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டோம். இந்த ஆண்டு ஆற்றல் மிக்க ஆண்டு. அப்போ இதில் அந்த குருமகான்கள் எல்லோரும் நமக்கு இன்னைக்கு ஆசி கொடுக்குறாங்க. இந்த புனிதமான யோகா தினத்திலே, குறிப்பாக பௌர்ணமி தினத்திலே அந்த மகான்களுடைய ஆற்றல் நமக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணும். அந்த ஆற்றலில் நாம் ஒவ்வொரு நாளும் பயிற்சியை செய்து குருக்காணிக்கை செலுத்துவோம். ஐந்தில் அளவுமுறை கடைபிடிப்போம். முடிந்தவரை இயற்கை வாழ்விலே முழுமையாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். குறிப்பாக நான் கற்றுக்கொண்ட இந்த பயிற்சிகளை உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். உலக நல வேள்வி, பிரபஞ்ச நல வேள்வியை எங்களுடைய வாழ்வியல் மந்திரமாக எடுத்துக்கொண்டு உச்சரித்து கொண்டே இருப்போம். நான் தான் சொன்னேன், 365 பேருக்கு நாம் பேசணுங்கிறது இந்த ஆண்டுக்கான ஒரு இலக்காக வைத்துக் கொள்ளுங்கன்னு காலையில் சொன்னேன். நீங்கள் எவ்வளோ பேர் வந்திருந்தீங்கன்னு தெரியல, சரிங்களா? முடிந்த வரைக்கும் மௌனம் காக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த வரைக்கும் ஆற்றலை சேமிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை வைத்துக் கொள்ளுங்கள். தேவைன்னா மட்டும்தான் நம்முடைய ஆற்றல் விரயமாகணும். ஒரு பேச்சு கூட தேவைன்னா மட்டும்தான் ஒரு சொல் கூட வெளியே வரணும். ஒரு செயல் தேவையென்றால் மட்டுமே செய்தல். இது கொஞ்சம் கடினம்தான். தியானம் பழகிறவங்களுக்கு ஈஸி.
நீங்கள் சொன்னால் நம்முடைய மனம் கேட்கும், அது நிச்சயமாக செயலுக்கு கொண்டு வந்துடும். அப்போ எந்த இடத்துலையும் நம்ம ஆற்றல் விரயம் பண்ணாமல் ஆற்றலை சேமிக்கக்கூடிய ஆண்டு. அப்போ எந்தெந்த விதத்துலலாம் நம்ம ஆற்றல் செலவாகுது, விரயமாகுது. 5 புலன்களை நம்ம சரியாக முறையாக அளவோடு பயன்படுத்துறது, அளவுக்கு அதிகமாக அதை பயன்படுத்துறது இல்லை. புலன் கட்டுப்பாடு, மௌனம் மிக அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த ஆண்டு ஒரு 5 நாளோ 10 நாளோ 20 நாளோ 30 நாளோ மௌனம் போடுவேன்னு சங்கல்பம் பண்ணுங்க. அதற்கான சூழலை இயற்கை உருவாக்கி கொடுக்கும்னு நம்ம பலமுறை சொல்லிகிட்டே இருக்கிறோம். சரிங்களா? அப்போ இவை எல்லாவற்றையும் அந்த செயல்பாட்டிற்கான ஆண்டாக இந்த ஆண்டை நம்ம மாற்றி அமைக்கணும். நிச்சயமாக அமைப்போம்னு நம்புகிறோம். சரிங்களா? அது கூட 365 பேருக்கு அந்த ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, டெய்லியும் ஒருத்தருக்கு இந்த யோகா பயிற்சியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் இன்றைக்கி எடுத்துக்குவோம். டெய்லி ஒருத்தருக்கு, அது உங்கள் குடும்ப உறுப்பினரோ, சொந்தக்காரங்களோ, நண்பர்களோ, தெரிந்தவர்களோ, உடன் பணிபுரிபவர்களோ, அல்லது உங்கள் வீதியில் இருப்பவங்களோ, யாரோ ஒருத்தர், ஒரு நபருக்காவது, ஒரு குழந்தையோ, பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு குழந்தை கூட கூப்பிட்டு சொல்லலாம், தப்பு கிடையாது. அப்போ இதுதான் நம்ம மகான்களுக்கு செய்கிற கைமாறு, நன்றி கடன். நாம் பெற்ற இந்த யோக பயிற்சியை பிறருக்கு கொடுப்பதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சி தான் நம்ம மகான்கள் நம்மோடு இணைவதற்கான ஒரு பெரிய காரியமாக நான் பார்க்கிறேன். அப்போ இந்த ஆண்டை நம்ம சிறப்பாக வரவேற்றிருக்கிறோம். இந்த யோகா தினத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். நம்ம வாழ்வியலில் எந்த அளவுக்கு நம்ம உயர்ந்த நிலை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், அதையும் செய்யணும். பயிற்சிகளை முறையாக செய்யணும், திட்டமிட்டு செய்யணும். இன்னும் நேர மேலாண்மையை மிக துல்லியமாக வடிவமைத்து கொள்ளணும். 5 அளவுமுறை கடைபிடிக்கணும். 5 புலன் உணவு உபயோகத்தை முடிந்த வரைக்கும் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தணும். தேவையில்லாமல் ஆற்றலை எந்த இடத்துல விரயம் பண்ண வேண்டாம். ஆற்றலை சேமிக்கக்கூடிய செயலை தொடர்ந்து செய்யணும். இன்னும் பிறருக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான செயலிலே முழுமையாக ஈடுபடணும். விழிப்புணர்வோடு இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும். இது எல்லாமே இந்த ஆண்டினுடைய இலக்காக நாம் வைத்துக்கொண்டு செயல்பட்டோம்னா இந்த ஆண்டிலேயே நாம் இறையுணர்வை பெறுகின்ற அளவிற்கு நமக்கு ஒரு வாய்ப்பை இயற்கை கொடுக்கும். நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி அனைவரும் ஆன்ம உயர்வை அடைவோம் என்று கூறி இந்த சிந்தனையை நம்ம நிறைவு செய்கிறோம்.
அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.